Hello friends, welcome to our Political Voice YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னை ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட தண்டையார்பேட்டை அம்மணியம்மன் தோட்டத்தில் ஆக்கிரமிப்பு இருப்பதாக கூறி சில தினங்களுக்கு முன்பு மாநகராட்சி நோட்டீஸ் ஒன்றை அந்த பகுதி மக்களுக்கு வழங்கியதாக கூறப்படுகிறது. TVK தொண்டர்கள் கடந்த 2 வருடங்களாக அந்த பகுதியில் பயிலகம் நடத்தி வருகிறார்கள். அந்த பயிலகத்தில் 40க்கும் மேற்பட்ட ஏழை மாணவர்கள் படித்து பயன்பட்டு வருகிறார்கள். அந்த பயிலகத்தில் இடிப்பதாக வந்த 50க்கும் மேற்பட்ட போலீசாரிடம் பொதுமக்கள் தரையில் அமர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்துக்கு பின்பு பொதுமக்களும் போலீசாரிடமும் மிகுந்த வாக்குவாதம் ஏற்பட்டதால் மாநகராட்சி சார்பில் ஒரு வாரம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது கட்சி ரீதியாக விரோதம் என TVK நண்பர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். மேலும் இது போன்ற அநியாயங்கள் தமிழ்நாட்டில் நிறைய நடந்து வருகிறது. மக்களாகிய நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.